இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில சரண்யாவது ஒரு சரியான பதில் சொல்லி பரிசு வாங்குவோம்னு எதிர்பார்த்தோம். நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அவங்களும் எலிமினேட் ஆயிட்டாங்க. இப்போ மூணாவதா வந்து ராம் சுந்தர் அப்படின்ற ஒரு நபர் வரப்போறாரு இந்த போட்டியில விளையாடுறதுக்காக. ஸோ அவங்களாவது ஜெயிப்பாங்களான்னு பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியோட மூன்றாவது போட்டியாளர் மிஸ்டர் ராம் சுந்தர், அவரை தான் நம்ம பார்க்க போறோம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
ஓகே, ஆ நல்லா இருக்கேன் ராம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
போட்டிக்கெல்லாம் படிச்சிட்டிங்களா?
ஆ.
ஓகே, இந்த போட்டியில நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற ராம் சுந்தர் அவர்களை உங்கள் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
உட்கார். ஆ, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துறீங்களா?
ஆ, பண்ணியிருக்கேன் சார்.
ஹை பிளட் ப்ரெஷர், ஒருத்தருக்கு வந்து அதிக ரத்த அழுத்தம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் அந்த அக்குபிரஷர் மூலமாக அதுக்கு நீங்க எந்த புள்ளியை தேர்வு செய்வீர்கள்?
L I V three.
L I V three, live three, liver three, liver three என்பது மிகவும் சரியான பதில். லிவர் த்ரீ என்பது மிகவும் சரியான பதில். அடுத்த கேள்வி, மசில்ஸ், அதாவது இன்ஃபுளுன்சல் பாயிண்ட் ஃபார் மசில்ஸ். இந்த மசில்ஸ்ல வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் ஒரு புள்ளியை நீங்கள் தேர்வு செய்வதனால் அல்லது அக்குபஞ்சர் செய்வதனால் நல்லா போகும். அது எந்த புள்ளி?
G B thirty four.
G B thirty four, very good, மிகவும் சரியான பதில். ஜிபி தேர்ட்டி ஃபோர் என்பது சரியான பதில். அடுத்து வந்து பெப்டிக் அல்சர், ஸ்டமக் அல்சர், அதாவது வயிற்று குடற்புண் அப்படின்னு சொல்றோம். அதுல பிரச்சனை வந்தா நீங்கள் எந்த புள்ளியை தேர்வு செய்வீர்கள்?
Ren twelve.
Ren twelve, very good, Ren twelve S T twenty one என்பது சரியான பதில்.
S T twenty one.
அடுத்து வந்து நீ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காது குறைபாடு இருக்கிறது. காது குறைபாடு இருக்கிறதுனால காதுல இரைச்சல், ரத்தம், காது அடைப்பு இருப்பதனால் மெனேயர் டிசீஸ், அதாவது மயக்கம் வரும். அந்த மயக்கத்திற்கு, அந்த தலை சுற்றுவதற்கு காது பிரச்சனைக்கு மூணு புள்ளிகளை நீங்கள் போடலாம்.
Extra twenty one. Extra twenty one.
Extra twenty one, extra twenty one. இன்னொரு இன்னொரு ரெண்டு அடுத்த பாயிண்ட் சொல்லுங்க.
தெரியல சார்.
தெரியலையா? ஓகே, சரி. இந்த நிகழ்ச்சியில் ஒரு மூணு கேள்விகளுக்கு நல்லா பதில் சொல்லி நல்லா பதில் சொல்லியிருக்கீங்க. இன்னும் நீங்கள் நிறைய படிக்கணும். இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு இன்னும் தெரியல. நிறைய படித்து உங்களுடைய அறிவாற்றலை வளர்த்துக்கோ வளர்த்துக்கணும் அப்படின்னு இந்த வாழ்த்துக்களை பார்த்து சொல்லி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியோட நாலாவது போட்டியாளர் தெரபிஸ்ட் சிவரஞ்சனி மேடம் அவரை தான் பார்க்க போறோம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஓகே, போட்டிக்கு தயாரா?
தயார் சார்.
எத்தனை நாளாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு வாரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே, ஜெயிச்சிருங்க நம்பிக்கை இருக்குல்ல?
நம்பிக்கை இருக்குது சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Okay.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நாலாவது பார்ட்டிசிபென்ட் சிவரஞ்சனி அவர்கள். நீங்க டிப்ளமோ இன் அக்குபஞ்சர் படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
எப்படி எப்படி டிப்ளமோ படிச்சிருக்கீங்களோ?
ஆ நான் வந்து என்னோட கரியர் வந்து கம்ப்யூட்டர் சைடு சார்.
ஓ, அது ரைட்டு. இப்போ படிச்சுக்கிற டிப்ளமோ அக்குபஞ்சர் படிச்சிருக்கீங்க.
ஆ இப்போ டிப்ளமோ இது பண்ணிட்டு இருக்கேன் சார்.
இதுல எப்படி உங்களுக்கு அக்குபஞ்சர் ஆர்வம்?
சார் இது வந்து உங்கள் ஸ்டூடெண்ட் அவங்க அந்த சார் வந்து என் ஃப்ரெண்டோட ஃபாதரு, அவங்க வந்து என்னை ரெஃபர் பண்ணாங்க.
ஓ, ஆ
ட்ரீட்மெண்ட் ஆக்க தான் ஆக்சுவலி நான் வந்தேன். ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது எனக்கு சார் சாட்டிஸ்ஃபை இருந்தது ட்ரீட்மெண்ட்டில். அது பிடிச்சதுனால சரி நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, நம்மளும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம பக்கத்தில் இருக்க ரிலேட்டிவ்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கு.
ம்
ஏன்னா எல்லாமே டென் டேஸ்லேயே வந்து தைராய்டு, கொலஸ்ட்ரால், ஹேர் ஃபால் இது எல்லாமே நிறையாவே ரெடியூஸ் ஆயிருக்கு. அதனால எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஒரு நாள் கிளாஸ் பார்த்தேன் நான். சரி ஓகே, இது ரொம்ப ஈஸியாக நமக்கும் அப்சர்வ் பண்ணிக்க முடியும், நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இதனால நான் ஜாயின் பண்ணி பண்ணிருக்கேன் சார்.
ம் சரி, ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
இப்ப உங்களுக்கான முதல் கேள்வி டான்சிலிட்டிஸ். டான்சிலிட்டிஸ் அப்படின்னு இந்த டான்சில்ஸ் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்குது, அதனால முழுங்க முடியாது, இரிட்டேஷன் இருக்கும், இது மாதிரி தும்மல், இருமல் இதெல்லாமே வரும்.
ஆமாம்,
அதற்கு ஒரே ஒரு புள்ளியை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். எந்த புள்ளி?
K three sir.
K three.
ஆமாம் sir.
Confident?
Confidence sir.
Confident?
Ah confidence confidence.
Confident. Okay, மிகவும் சரியான பதில். ஓகே, அடுத்து வந்து கால்கேனியல் ஸ்பர். கால்கேனியல் ஸ்பர் என்றால் குதிகால் வலி. குதிகாலில் வந்து அந்த புதிய எலும்பு போன்ற வளர்ச்சி இருப்பதனால் காலை அவங்க வைக்க முடியாது, வலி இருக்கும். அதுக்கு நீங்க ஒரே ஒரு பாயிண்டை போட்டு சரி பண்ணலாம். அந்த ஒரு பாயிண்ட் தான், நிறைய பாயிண்ட் போடலாம். அது மிக முக்கியமாக நம்ம பயன்படுத்துகிற பாயிண்ட் என்ன பாயிண்ட் சொல்ல முடியுமா?
K five sir.
K five correct?
ஆமாம் sir, K five தான்.
Correct. K five என்பது சரியான பதில். அது நிறைய புள்ளியை போடலாம், அதில் கே ஃபைவ் போட்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Very good, super. அடுத்து வந்து ஃபிஸ்டுலா. அதாவது ஃபிஸ்டுலானாக்க மூலம் பௌத்திரம் சொல்கிறோம் இல்லையா, அதான் ஃபிஸ்டுலான்னு சொல்லுவோம். அதை சரி செய்வதற்கு ஒரே ஒரு புள்ளியை, நிறைய புள்ளி இருக்கு, நம்ம ஒரு புள்ளியை தேர்வு செய்து போடலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி தேர்வு என்பது நம்ம வந்து பல்ஸ் நாடி பார்த்து பார்க்கறது வேற. இது வந்து அவங்க சிம்டம் பேஸ்ட் ட்ரீட்மெண்ட் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் அதில் நீங்க ஒரே ஒரு புள்ளியை தேர்வு செய்யும்போது எந்த புள்ளியை தேர்வு செய்வீங்க?
D U six sir. D U six.
D six D U six என்பது சரியான பதில். ஓகே, அடுத்து வெர்டிக்கல் ஹெட்டேக், அதாவது உச்சந்தலைவலி. உச்சந்தலைவலி வந்து தலைவலி வந்து ஃப்ரண்ட்ல வரும், பேக்ல வரும், உச்சந்தலைவலி வரும், இது மாதிரி இருக்கு.
ஆமாம் sir.
உச்சந்தலைவலி வருவதற்கு இங்கே வெர்டிக்கல் ஹெட்டேக் வருவதற்கு சரி செய்வதற்கு எந்த புள்ளியை நீங்கள் தேர்வு செய்யலாம்?
S T forty four sir.
S T forty four, சூப்பர்.
ஆமாம் சார்.
ஏன் எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் போடுறோம்னா S T forty four distal point for scalp and brain, அதனால அதை போடுறப்ப அது நல்லா போகும். So super, very great. அடுத்து அதாவது காலம் தவறி மாதம் சொல்ல முடியாது, அதிக நாள் மாதவிடாய் போகுது இல்லையா, மாதவிடாய் போக்கு, மாதவிடாய் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் நின்றணும்.
ஆமாம் ஆமாம்.
அதிகமாக போயிடுச்சுன்னா அந்த உடனே நிறுத்துவதற்கு எந்த புள்ளியை நீங்கள் தேர்வு செய்வீர்கள்?
S P one sir.
S P S P one, very good.
S P ஆமாம் sir.
S P one நம்ம பெரும்பாலும் லிவ் சிக்ஸ் பயன்படுத்துகிறோம், அது இல்லைன்னா எஸ்பி ஒன் வந்து நல்லா ஒர்க் பண்றது, அதுக்கும் நல்ல பாயிண்ட் தான்.
ஆமாம், எஸ்பி ஒன்.
எஸ்பி ஒன் என்பது மிகவும் சரியான பதில். ஓகே, அடுத்து இப்ப கண் குறைபாடு, கண்களுக்காக குறைபாட்டுக்கு நம்ம நிறைய புள்ளி போடுவோம், லோக்கல் பாயிண்ட் போடுவோம். ஆனா தூர புள்ளி ஒரு புள்ளி இருக்குது, அதாவது டிஸ் அந்த இதுக்கு தூர புள்ளி ஒரு புள்ளி இருக்குது, distal point
டிஸ் distance digital ah distant G G P thirty seven sir.
G B thirty seven.
ஆமாம் sir.
Okay, G B thirty seven என்பது மிகவும் சரியான பதில். ஓகே, அடுத்து இப்ப ஸ்டிப்னக், அந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து பிடிப்பு அவங்க திருப்ப முடியாது, கழுத்து வலி இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கு ஒரு பாயிண்ட் வந்து பைலேட்டரலா போடணும், ரெண்டு பக்கம் போடணும் ஒரு பாயிண்ட்டை. அது என்ன Point?
ஆ ஆமாம் sir. U B thirty nine.
U B thirty nine. நல்லா திருப்பி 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 யோசனை பண்ணி சொல்லுங்க.
U B thirty sir. கன்ஃபியூஷனாக இருக்குது sir. U B thirty or thirty nine.
<laughs> U B thirty, okay okay. இப்போ U B thirty nine, U B U B thirty nine, U B ரெண்டுமே வந்து மிகவும் தவறான பதில். இது யூபி லோக்கல் பாயிண்ட் யூபி டென்னை போடுவோம். யூபி டென்னை பைலட்டில் போடுறப்ப அந்த ஸ்டிப் நக்கும் சரியாக போகும்.
U B ஓகே சார்.
அதனால நீங்கள் இந்த இந்த ஆன்சரை சொல்ல முடியாததுனால தொடர்வதிலிருந்து தொடர முடியாத நிலை இருக்கிறது.
Okay sir.
இன்னொரு நிகழ்ச்சியில வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Okay sir. Thank you sir. Thank you sir.
Thank you.
ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது. ஆனா.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரஃப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உருவதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.